அண்மை செய்தி. சிப்காட் தொழில்பேட்டையில் உப்பள அரவை மில் வளாகத்தில் கஞ்சா செடி வளர்த்து வந்த 4 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். உடனுக்குடன் செய்திகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கஞ்சா செடி வளர்த்த வடமாநில இளைஞர்கள் 4 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். சிப்காட் தொழில்பேட்டை உப்பளம் பேட்டையில் தற்போது 4 பேர் கஞ்சா செடி வளர்த்ததில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாம் உடனுக்குடன் செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பீகாரை சேர்ந்த மனிஷா, விஜி அலி, பஸ்வான் உள்பட 4 இளைஞர்களை கைது செய்த போலீசார் தற்போது அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாம் உடனுக்குடன் செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து எமது செய்தியாளர் தூத்துக்குடி முத்துமோகனிடம் கேட்கலாம். வணக்கம் முத்துமோகன், தற்போது கஞ்சா செடி வளர்த்த வழக்கில் தற்போது வடமாநில இளைஞர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. தூத்துக்குடியில் சிப்காட் தொழிற்பேட்டை பகுதியில் தனியார் உப்பு அரவு மில்லில் வேலை பார்த்த வடமாநில பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 4 பேர் கஞ்சா செடி வளர்த்த சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த 4 பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 4 இளைஞர்களை சிப்காட் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைந்துள்ளது. இங்கு பல்வேறு சிறு குறு தொழிற்சாலைகள் உள்ளன. இந்த தொழிற்சாலைகளில் வடமாநில தொழிலாளர்கள் அதிக அளவில் வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் உப்பு அரைவு மில்லில் கஞ்சா செடி வளர்த்து இருப்பதாக சிப்காட் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து சிப்காட் காவல்துறையினர் அந்த உப்பு அரைவு மில்லில் சோதனை செய்தனர். அப்போது அங்கு வேலை பார்த்த பீகார் பரியப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மனிஷா மற்றும் வைசாலி பகுதியைச் சேர்ந்த முன்னா தேவன் மற்றும் சமஸ்பூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் மற்றும் சமஸ்திபூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பிஜ்லி பஸ்வான் ஆகிய 4 பேர் அங்கே வேலை பார்ப்பது தெரிய வந்தது. அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் அவர்கள் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் அந்த தனியார் அரைவு மில்லில் கஞ்சா செடி வளர்த்து கஞ்சா புகைத்த சம்பவம் தெரிய வந்தது. மேலும் அவரிடமிருந்து 80 கிராம் கஞ்சா மற்றும் 2 பைப்புகள் மற்றும் போதை புகை இலை பாக்கெட்டுகள் 40 பாக்கெட்டுகள், சுவாகத் புகையிலை பொருட்கள் மற்றும் 4 செல்போன்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இதைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வரும் சிப்காட் காவல்துறையினர் இவர்கள் கஞ்சா அவர்கள் புகைப்பதற்காக பயன்படுத்துகிறார்களா அல்லது மற்ற அந்த பகுதியில் உள்ள வடமாநில தொழிலாளர் மற்றும் தொழிலாளர்களை குறிவைத்து கஞ்சா செடி வளர்த்து விற்பனையில் ஈடுபட்டார்களா என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் வடமாநில தொழிலாளர் தாங்கள் வேலை செய்யும் இடத்தில் கஞ்சா செடி வளைத்து பிடிபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரியங்கா.
முத்துமோகன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.